Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. கடலின் மேல் மட்டத்தில் தான் புயல் உள்ளது, ஆழ்மட்டத்தில் யாவும் அமைதியாக இருக்கிறது. இறைவனுக்கு உகந்த பிடித்த சேவை செய்வதற்கு நம்முடைய எல்லா சுயநல போக்குகளிலிருந்தும் நாம் விடுதலை பெற வேண்டும். நீ எப்படி இருந்தாய் என்பதை பற்றி கவலைப்படாதே, எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை மட்டுமே நினை. நீ நிச்சயமாக முன்னேறுவாய். நிறைவான வாழ்வுக்கும் மெய்யறிவுக்கும் பேரின்பத்துக்கும் பூத உடல் ஆதாரமாக இருக்க முடியும். இறைசக்தி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள காத்திருக்கிறது. அது எந்த புது வடிவங்களின் மூலமாக வெளிப்பட முடியும் என்று நாம் கண்டறிய வேண்டும். ஏற்கனவே மிகவும் நேர்மையாக இருப்பவர்கள்தான் தாங்கள் முழுவதும் நேர்மையாக இல்லை என்பதை அறிவார்கள். இங்கே நேர்மை என்பது ஈடுபாடு எனும் அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலையில் துயில் எழும்போது, உறங்கி விழிக்கும் போது, இந்த நாள் பூரணமாக சமர்ப்பணமாகுக என பிரார்த்திப்போமாக. இன்று செய்ய முடியாததை பின்னொரு நாள் நிச்சயமாக செய்ய முடியும். முன்னேற்றத்துக்காக செய்யப்ப செய்யப்படும் எந்த முயற்சியும் ஒருபோதும் வீணாவதில்லை. இறைவன் நமக்கு எதை அளித்துள்ளானோ அதில் நாம் மனநிறைவு காண வேண்டும். இறைவன் நாம் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை பலவீனமும் பயனற்ற பேராசையும் இன்றி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வேதனையும் ஒரு மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடும். உணர்ச்சிகளையோ எண்ணங்களையோ ஒழுங்குபடுத்துவதை விட பலவந்தமாக அடக்குவது சுலபமே. ஆனால் உண்மையான ஒழுங்கு நிலையில் வைப்பதென்பது அடக்குமுறையை விட பன்மடங்கு சிறந்தது. பிறருடைய தவறுகளுக்காக அவரிடம் கோபப்படுவதற்கு முன் எப்போதுமே தன்னுடைய சொந்த தவறுகளை நினைத்து பார்க்க வேண்டும். நன்றி.